நாராயணா நாராயணா சம்போ மகாதேவா. சிஷ்யா, மங்களம் உண்டாகட்டும். ஒரு ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. அந்த ஆனந்தம் கொண்டவர் அடுவாரம் சிவன் பண்டாரி பஜனை பாடுவாராம். நாராயணா நாராயணா. அவர் ஆனந்த கும்மிகள் பாடுவாராம், அந்த பாண்டுரங்கனை தேடுவாராம். சிஷ்யா, டீ சாப்பிடுறியா? ஆகட்டும் அப்பா. அவர் ஆனந்த கும்மிகள் பாடுவாராம், அந்த பாண்டுரங்கனை தேடுவாராம். ஒரு ஆனந்தமே பரமானந்தமே சண்முகா நாராயணா நாராயணா. அவர் பாண்டுரங்க பக்தனா பரம்மனோட சித்தனா. அவர் பாண்டுரங்க பக்தனா பரம்மனோட சித்தனா. ஆனந்தமே பரமானந்தமே சண்முகா நாராயணா நாராயணா. ஒரு கபடி வருது கொடன கோடி கந்தன் இருந்திடும் சன்னதி நாடி. மங்களம் உண்டாகட்டும். ஒரு கபடி வருது கொடான கோடி கந்தன் இருந்திடும் சன்னதி நாடி. ஆனந்தமே பரமானந்தமே.
நாராயண நாராயணா.
பல்லு வேலைக்காத போன நாத்தவாயனா
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
எப்பத்தாளுக்கு பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம்.
சிவசிவா சிவசிவா.
சவு சவ்வா சவு சவ்வா.
ஹரஹர மகாதேவா.
அரகர மகாதேவா.
சம்போ சங்கரா.
சந்தில போய் முடக்கடா.
ஆத்தா கருமல.
அத்தோட்டு புள்ளை பக்கத்துல ரெண்டு மலை.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம்.
அப்படியா? என்னவென்று தெரியவில்லை. நான் பேசக்கூடிய வசனங்களுக்கெல்லாம் ஏக வசனம் வருகிறது. யார் என்று பார்க்க வேண்டும். நாராயண நாராயணா. சிஷ்யா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
பாடல்.
ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
ஆஹா, முன்னாடி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
கண்ணாடி அவன் கில்லாடி.
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சில.
சரி, ஓஹோ, அடடா, அப்படியா?
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா.
ஏயா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
கண்ணாடி
ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட இல காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தடா.
சரி, முன்னால
எழுந்து பார்க்க இல்ல ஜன்னலை திறந்துடா. கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா.
அப்புறம்
அவ என்ன பார்த்தா,
சரி, என்ன சிரிப்பு என்ன சிரிப்பு.
நான் அவளை பார்த்தேன்.
அப்புறம்
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டாவு டாவு டாவுடா டே டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
கண்ணாடி
ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
முன்னாடி.
சென்னை மாநகரிலே சவுத் உசுமான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் நெக்லஸ் வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்த ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தியேட்டரில காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
சரி, ரோட்டிலே. அடடா அடடா.
அவ என்ன தொட்டா,
சரி, ஏப்பா அழுவுற?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
ஏன் என்னாச்சு? கொரோனாவா? பகவானே, கொரோனா.
கண்ணும் கண்ணும் முட்டி பரவாயில்லையா,
அப்புறம் பகவானே என்ன?
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு.
அடடா,
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே சேட்டு டாவு டாவு டாவுடா டாவு
நிறுத்தப்பா, என்ன சொல்ற? டாவு டாவு டாவுடா என்னை டே போட்டு சொல்ற.
உங்களை சொல்லலீங்க, என் சொந்த கதை சோக கதை.
அப்படியா? உன் சோகக்கதை உன்னோடு இருக்கட்டும் அப்பா.
அப்படியா?
ஆமா, உன் பாடல் பிரமாதம்.
அவுட்ரு. ஆ சரிங்க.
சரியா? போனால் போகட்டும்.
ஆ
சபைக்கு தாழ்ந்த வணக்கம்.
சபைக்கு வணக்கம்.
மாற்றுமை தாங்கிய சிறியோர்களும் பெரியோர்களும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவியர் அனைவரும் ஏர்பிடிக்கும் உழவர்களும் இன்னும் ஊர்காத்த உத்தமர்களும் அனைத்து பொதுமக்களுமே ஒருமனதாக அமர்ந்திருக்கின்றனர்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், அவங்க தூக்கம் வரல வந்து உட்காந்துக்கிட்டாங்க.
காரணம் என்ன? உனக்கு தூக்கம் வரல, நீ ஆட வந்திருக்கிற. அவங்க தூக்கத்தை முழிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஐ காரணம் என்னன்னு என்ன கேட்டா
ஆமா, கும்பாபிஷேக விழா முடிஞ்சு மண்டல பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆமா, அந்த நடைபெற்றுக் கொண்டிருப்பதை சிறப்பிப்பதன் காரணமாக இன்று ஒரு நாள் தெருக்கூத்தானது ஏற்பாடு செய்துள்ளனர்.
ஆ ஆ ஆ உண்மை.
ஆமா, அப்படி ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகம் எப்படி?
ஆமாங்க. ஆ இன்னைக்கு நடத்துகிற நாடகம் ஆ படையப்பா.
ஆமா, படையப்பாவா? அது இல்ல, அது திரைக்கதை, இது வேற.
ஆஹா சரி.
காளி மாரி சண்டை.
ஆஹா
ஆமா, மதிசூதரன் விதிசூரன் சண்டை என்று சொல்லக்கூடிய காளி மாரி சண்டை.
ஆ அட காளி ஆகி மாறி ஆகி நீங்கள் சண்டை.
இன்னைக்கு சண்டை வருது.
ஆஹா சரி.
ஆமா, இப்பேற்பட்ட நாடகத்தை ஏற்பாடு செய்த ஊர் அனைவருக்கும் எங்கள் எளிமேடு ஸ்ரீ கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழுவின் சார்பாகவும் இன்னும் எங்கள் அருமை வாத்தியார் திரு ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் அவர்களின் சார்பாகவும் இந்த சிறுவனின் முத்தான முதற்க நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த நாடகத்திலே வந்திருக்கின்றேனே, என்னை பார்த்தால் உனக்கு யார் என்று தெரிகிறதா?
ஆ ஆமாம். ஆஹா நீங்கள் தானே அது?
நான் தான்.
அட அவரா நீங்கள்?
பார்த்தாலே தெரியுமே.
ஆ ஆ
நாராயுண நாராயுணா.
சரி சார்.
எப்படி?
திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் பிக் பண்ணி அடிக்கிறோம் தானே?
அப்பா, அது வேறு இது வேறு.
பின்ன லொல்லு பேசுகிற பார்த்தா தெரியும், பார்த்தா எப்படி தெரியும்?
வா சொல்லி வருகிறேன்.
எங்கே வரட்டும்?
இங்கேதான்ப்பா.
முகத்தையே சொல்ல வெளிச்சதுலையே.
அப்படியா? திரிலோக சஞ்சாரியும் நானே, அந்த தேவர் மூவர் யாவருக்கும் கலகம் செய்து முடிப்பவனும் நானே. நாராயண நாராயண.
நாரத முனி வந்தேன் நல்லோரை பொல்லாங்கு செய்வேன். நண்பா, ஓ புரிகிறதா? நாரத முனி வந்தேன் நல்லோரை பொல்லாங்கு செய்வேன். திரிலோக சஞ்சாரியும் நானே. பிள்ளையை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். நண்பா, திரிலோக சஞ்சாரி. ஆமா, பிள்ளையை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். நாடிய கலகம் தேடிய செய்வேன், நாடிய கலகம் தேடிய செய்வேன். நாரத முனி இதோ.
எப்படி குருவே?
சிஷ்யா, வதனித்தேனே புரிந்ததா இல்லையா?
ஓ வசனிக்கல, பாட்டில் தான் சொன்னீங்க.
பாட்டல்லையா?
ஆ பாட்டில்
அதாவது பாடலா பாடி சொன்னனே, புரிஞ்சதா இல்லையா?
இப்போ சொல்றதா வச்சனிக்கிறது.
அப்படியா? புரிந்ததா இல்லையா?
இப்படி வச்சனமா சொல்லுங்க.
புரியும்படி சொல்கிறேன்.
ஆ
மேக வாகனமானது ஏறி,
ஆ மேக பயணிக்கு
மேக பையனா அப்படின்னா மேகம், மேகம், ஆமா, முகில் என்று சொல்லக்கூடிய மேக வாகனமானது ஏறி இந்த மூன்று உலகத்தையுமே ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய எனது பெயர்தான் நாரதன்.
ஆ மேகம். ஆ ஏரி. ஆ ஆ என்னது?
நாரதன்.
வாராப்பா.
நாராயுண நாராயுணா.
ஆ உங்க பேர் நாருது.
நாரதா?
ஆ
இல்லையப்பா,
நீங்க தான் சொன்னீங்க என் பேர் நாருதுன்னு.
நாரதன் இல்லை என்றால் சிகாமணி என்றும் சொல்வார்.
என்ன மணி?
சிகாமணி,
என்ன வெங்கல மணியா அலுமினிய மணியா?
சிகாமணி அப்பா.
அப்படியா?
ஆமா, நாரதன், சிகாமணி, கலகப்பியாரி என்றும் அழைப்பார்.
சரி. அட கழுத பீவாரி
கழுது, அதை எதுக்கப்பா நான் வர்றேன்?
சொன்னீங்களா? கழுத பீவாரி.
கலகப்பியாரி
உண்மையான பேர் என்ன?
நாரத சிகாமணியோ எனது பெயரப்பா.
அட நாரத சிகாமணி.
உண்மைதான்.
சரி குருவே, உங்க பேர் நாரத சிகாமணி.
சரி, ஆமா, சரி, ஆமா.
சரி, அது இருக்கட்டும். உங்க தாய் தகப்ப யார்? ஆ
என்னை பெற்ற தாயார் தந்தையார்.
ஆ
அருமையான கேள்வி, வா சொல்லுகிறேன்.
தாய் தகப்பன் யாரு?
தாய் தகப்பன், அதுதான்ப்பா.
ஆ ஆ இல்லைன்னா அப்பா அம்மா பேர் சொல்லுங்க.
தாய் தகப்பன் என்ன, அப்பா அம்மா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான்,
ரெண்டு ஒன்று தானே? ஆ இல்லைன்னா பெற்றவங்க பேர் சொல்லுங்க.
மூணும் ஒண்ணுதான்ப்பா.
அதுவும் ஒன்று தானே?
ஆமா, மையா அம்மா ஐயான்னா ஐயா அம்மா அப்படின்னா வாப்பா சொல்றேன்.
அப்படி ஐயா அம்மா பேர் சொல்லு. ஐயா அம்மா, மம்மி டாடி சொல்லுங்க.
சத்திய லோகவாசம் சதுர்முகன் நின்ற பாலன்.
எந்த நன்னா யாரோ சரஸ்வதி எந்த தோழமாரே தாயாரோ சரஸ்வதி தந்தையாரோ பிரம்மதேவன் தாயாரோ சரஸ்வதி தந்தையாரோ பிரம்மதேவன் எந்த தாயாரோ சரஸ்வதி தந்தையாரோ பிரம்மதேவன் இதற்த அண்ணன் யாரோ?
எப்படி எப்படி எப்படி?
நண்பா,
உங்க பேர் நாரத சிகாமணி, நாரத முனிவர் சொல்லிட்டீங்க.
உண்மைதான். ஆமா, எனது தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
உங்க தாய் தகப்பன் யார்?
இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்களும் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
யார் யார்? சரி,
இந்த முத்தொழில் படைத்தவர்களிலே முதன்மை படைத்தவரோ எனது தந்தையாரப்பா.
ஆ யாருங்க?
இந்த உலக உயிர் ஜீவன்களுக்கெல்லாம் பிண்டத்தை பிடிக்கக்கூடிய பிரம்மதேவனோ எனது தந்தையார்.
ஆ ஓ, உங்க அப்பா எல்லா உயிர்களையும் படைக்கிறது.
ஆமா ஆமா, உயிர்களை எல்லாம் படைக்கக்கூடிய பிரம்மதேவனோ எனது தந்தையார்.
ஆஹா, சரி, யாரு?
தாயார் யார் தெரியுமா? உலக உயிர் ஜீவன்களுக்கெல்லாம் பேசும் சக்தியையும் கல்வியையும் கொடுக்கக்கூடிய கலைவாணியோ எனது தன் அன்னையார்.
ஆ ஆ கலைவாணி சரஸ்வதி.
கலைவாணி சரஸ்வதியோ எனது தாயார்.
சரி, ஒரு சந்தேகம்.
ஆமா, எப்படி?
உங்க பேர் நாரத முனிவருங்கிறீங்க, தாயார் பேர் சரஸ்வதி கலைவாணி, தந்தையாரோ எல்லா உயிரையும் படைக்கிறது பிரம்மதேவன்.
உண்மைதான். ஆமா ஆமா, பிரம்மதேவன்.
அவங்க ரெண்டு பேருமே சாமி.
ஆமா,
சாமிக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்க காவியை கட்டிக்கிட்டு கட்டு கட்டா நீர் வச்சுக்கிட்டு வீணையை வச்சுக்கிட்டு நாராயண நாராயண ஊர் ஊர சுத்துறீங்க.
சரி. ஆ ஆஹா, ஆமா, நாராயணா நாராயணான்னு சுத்துறேன்ப்பா.
ஏன் அப்படி சுத்துறீங்க?
நண்பா, கேட்டாயே ஒரு கேள்வி.
ஆ என்ன அம்மா லாயாளன்னு அப்படி என்ன தப்பா கேட்ட?
இல்லையப்பா, சரியான கேள்வி, முறையான நேரத்தில் கேட்டாய்.
ஆ நீ சாமிக்கு பிள்ளையா பிறந்துட்டு இப்படியா நீங்க சுத்துறீங்க?
ஆமா, உண்மைதானப்பா.
ஆ
நீ கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலானது உரைக்கிறேன்.
ஆ
எனக்கு அனுதினமும் என்ன வேலை?
என்ன வேலை?
தினமும் காலையில எந்திரிக்கிறது, தாயார் தந்தையார் பாதத்தை பணிகிறது தான் என்னுடைய தினசரி வேலை.
ஆ ஐயோ, அது நல்ல பழக்கமாச்சே.
நல்ல பழக்கம்தான்.
ஆ
அப்படி இருக்க சொல்ல, ஐந்து சிறு வயது, கொஞ்சம் குழந்தை வயது, சின்ன பையனா இருக்கும்போது ஒரு மார்க்கமா காலையில எழுந்த, அதிகாலை எழுந்து என்னுடைய சுய வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு நந்தவனத்துக்கு போனப்பா.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ பூ பறிக்க.
பூ பறிச்சு தானே பா தாயார் தந்தையார் பாதத்தை பணியணும்.
ஆமா.
அதனால நந்தவனத்துக்கு போன கிடு கிடு கிடுன்னு போகும் தருவாயில என்ன மாதிரி சின்ன சின்ன பசங்கள்லாம் நந்தவனத்துக்கு பக்கத்துல மைதானத்துல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
விளையாடிட்டு இருந்ததை பார்த்ததையுமே எனக்கும் ஒரு ஆசை, நானும் சின்ன பையன் தானே, எனக்கும் விளையாடணும்னு ஒரு ஆசை.
ஆ எப்படி? ஆ வரும் வரும்.
அந்த விளையாண்டதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே நின்றுட்டப்பா.
ஆ அடா.
மலர் பறிக்க போகல, கால தாமதம் ஆயிருச்சு, சூரியனே மறைய போகுது.
ஆ ஆ சரி.
அந்த நேரத்துல தான் எனக்கு திடீர்னு ஞானமே வந்தது.
எப்படி?
மலர் பறிக்க வந்தமே, மலரையும் பறிக்கல, தாயார் தந்தையார் பாதத்தையும் பணியலையே, கால தாமதம் ஆயிருச்சேன்னு கிடு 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 கிடுன்னு ஓடுனா நந்தவனத்துக்கு.
ஆ ஆ படிக்கலையே. ஆ சரி.
நந்தவனத்துல நறுமலர்களே இல்லையப்பா, இல்லை.
ஆ பூ மலர்கள் இல்லை. சரி.
எனக்கு முன்னாடி வந்த அந்தனர் பாலர்கள் எல்லாம் அந்த மலர்களை பறிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஓஹோ.
எனக்கு மலர் இல்லை. மலர் இல்லாம போய் தாயார் தந்தையார் பாதத்தை பணிய முடியுமா?
எப்படி முடியும்?
முடியாது.
முடியாது.
சரி, இங்கேயே நின்னு இருந்தா இன்னும் தாமதமாகும், நேரத்தை கடத்த வேணான்னு நேரா சத்தியலோகம் போனா என் தந்தையாரை பார்க்க.
ஆ சரி.
என் தந்தையார் பார்த்ததுமே என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டார்.
ஆ ஆ
சிகாமணி, காலையில நேரத்திலேயே பாதத்தை பணிஞ்சிருவேன், கால தாமதம் ஆயிருச்சு, இன்னும் ஏன் பாதத்தை பணியல?
ஆ சரி. ஆ
சரிப்பா, போனது போகட்டும், வந்து பாதத்தை பணி அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ
அப்பா, கால தாமதமானதுக்கு காரணம் என்னன்னா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் உண்டான ஒரு காண்டா மிருகம் என்னை கடிக்க துரத்திட்டு வந்தது, அது கிட்ட இருந்து உயிர் தப்பிச்சு வர தாமதம் ஆயிடுச்சப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன் அப்பா கிட்ட.
ஆ ஆ சரி. ஆ யார் அப்பங்கிட்ட? ஆ
எனது அப்பாவோ நான் முகம் படைத்தவர், அதுவும் இல்லாம உலக உயிர்களை படைக்கிறதே அவர் தான்.
ஆ அவர்தான்.
அவர் படைக்காம எப்படி அப்படி ஒரு காண்டாமிருகம் இருக்கும் அப்படின்னு அவர் சிந்திச்சார், செயலுக்கு வந்தார்.
ஆ ஓஹோ. ஆ
நான் சொன்ன பொய்ய அவர் கண்டுபிடிச்சிட்டாரு.
ஓ, நம்ம பையன் பொய் சொல்றான்னு தெரிஞ்சு போச்சு.
உண்மைதான்.
சரி.
அப்படி இருக்க சொல்ல எனது தந்தையாரோ, அடே சிகாமணி, சின்னஞ்சிறு பையனா இருக்கும் போதே நீ இப்படி ஒரு பெத்தவங்க கிட்ட பொய்ய சொல்றீல்ல, இன்னும் வளர்ந்து வாலிபமானா நீ என்னெல்லாம் பண்ண மாட்டேன்னு இனிமேல் வரைக்கும் பொய் சொல்லாம இருக்கிறது, பொய் சொன்னதுக்காக எனக்கு ஒரு பெருத்த சாபத்தை கொடுத்துட்டாரப்பா.
ஆ சரி. அதான். ஆ என்ன சாபம்?
அனுதினமும் ஒரு பொய்யான வார்த்தையை சொல்லணும்.
ஆ ஆ
அப்படி சொல்லலைனா காலானது தூண் போல் வீங்கும், வயிறானது பானை போல் உப்பும், முதுகானது மூட்டை சுமக்கும், தலையோ ஆயிரம் சுக்கலாக வெடிக்கும் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கு ஒரு பொய் சொல்லணும்னா ஒரு கலகத்தை பண்ணலன்னா.
தினமும் ஒரு பொய்ய சொல்லணும், கலகத்தை பண்ணணும்.
ஆ
தினமும் ஒரு பொய் சொல்லலைனா என் தலை ஆயிரம் சுக்கலாக வெடித்துடும் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ
சாபத்தை வாங்கிட்டு அப்பா கிட்ட அழுதான் புலம்புனேன்.
ஆ
எங்க அப்பா ஒரே வார்த்தையா முடித்தார், கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்னுட்டார்.
எப்படி? ஆ ஓ, நான் கொடுத்த சாபத்தை மாற்ற முடியாது.
மாத்த முடியாது.
சரி.
உடனே நான் எங்க அம்மா கிட்ட போய் கேட்டேன், அம்மா அரியா சிறுவன் தெரியாம செஞ்சுட்டேன், அப்பா இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு, இதுக்கு வேற வழியே இல்லையாமான்னு கேட்டப்ப எங்க அம்மா எனக்கு ஒரு மறு வரம் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ என்னன்னு?
நாரதன் கழகம் நன்மையிலே முடியட்டும்னாங்க.
ஓ, நீ ஆரம்பிக்கிறது கலகமாக இருந்தாலும் அது கடைசியில் ஒரு நன்மை இருக்கும்
இருந்தாலும் முடியும் போது அதுல ஒரு நன்மை இருக்கும் அப்பா.
அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை கொடுத்துட்டாரு.
அம்மா இப்படி ஒரு வரத்தை கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
நானே சின்ன பையன், கலகம் எங்க இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
கலகத்தை எங்கப்பா போறது?
ஆமா, அதனால என் தாத்தா எம்பெருமான் மாயக்கண்ணனை தேடி சென்றேன்.
ஆ சரி,
எனது தாத்தா எனக்கு ஒரு உபதேசம் சொன்னார்.
என்னன்னு?
கலகம் இல்லாத போது இந்த கண்ணனை துதிசை, கலகம் கண்ணெதிரே தோன்றும்னார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, என் தாத்தா ஒரு சாட்டையாகவும் நான் ஒரு பம்பரமாகவும் அவர் சொன்ன வார்த்தைப்படி இதுவரைக்கும் கலகம் கலகம் என்று கலகத்தையே செய்து கொண்டு வருகிறேன் அப்பா.
ஆ ஆ ஆ ஆ அது அதனால தான் தினமும் கலகம் பண்ணிட்டு வரீங்க.
ஆமா, இன்னைக்கு நண்பா, இன்று கலகம் ஏதும் தெரியவில்லையே.
இப்போ இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க? ஆ இன்னும் கலகம் எங்கேயும் பண்ணல.
கலகம் என்ன ஏதும் செய்யல, இனிமேதான் செய்யணும்.
ஆடாடாடா,
உனக்கு ஏதாவது கலகம் தெரியுமா?
கலகம் எனக்கு எங்கேங்க தெரியும்? நீங்கள் பலக பண்ணுறது கலகம், நான் கலகத்துக்கு எங்கே போகிறது?
ஆமா, கலகம் நல்லா சிந்திச்சு பார்.
இது கூட்டத்தில் ஏதோ கலகம் இருக்குதான்னு பார்க்கலாம்.
கூட்டத்துல கலகமா இல்லையா?
அப்படி ஒன்றும் காணுமே. ஆஹா,
உத்துப்பார் உத்துப்பார்.
இல்லை, அங்கேயே கலகம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அப்படியா?
நீங்கள் பண்ணுற கலகத்துக்கு ஒன்றும் காணும். நீங்கள் ஏங்க தெரிஞ்சு தெரியாத தாத்தாவே நினச்சி பாருங்களேன்.
எப்படி? உண்மைதான்.
மாயவனே.
அப்படியா?
ஆ
நாராயணா நாராயணா. ஆஹா, கலகம் வந்து விட்டது, வந்து விட்டது, வந்து விட்டது, வந்துட்டது.
வந்துட்டுதா? ஏப்பா கூத்து அரை மணி நேரம் நிறுத்துங்க.
ஏன்
அவருக்கு வந்துட்டு தான் போய் இருந்துட்டு ரெண்டு டப்பா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துட்டு போங்க.
சி, என்ன வந்துட்டது?
என்ன வந்துடுது?
கலகம் இருக்கும் இடம் கண்ணெதிரே வந்து விட்டதப்பா.
அட கலகமா?
ஆமா, பூலோக மார்க்கமாக செல்ல வேண்டும்.
ஆஹா, எங்க அங்க போனா?
போனா கலகம் கண்டிப்பாக இருக்கிறது.
அப்படியா?
ஆமா, வா போகலாம்.
கிளம்புங்க பண்ண. ஆ
ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த சஸ்தகிரி மலையிலே நான் ஒண்டி ஒருவனாக தன்னன் தனிமையிலே இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது தேவாதி தேவர்களே என் பெயரை கேட்டால் அஞ்சி நடங்க வேண்டும்.
அப்படியா? ஆ, ஆமா. ஆ, ஆ, அப்படியா?
ஆ, எனது பெயரை சொன்னால் படம் எடுத்து ஆடுகின்ற நாகமே படத்தை சுருக்கி என் பாதத்திலே வந்து விழுந்து பணிய வேண்டும்.
ஆ, ஆ, அப்படியா?
அப்படி இருக்கின்ற பொழுது நாராயணா என்று சொல்லி வருகின்றாயே, யார் நீ?
சரி, அப்படியா? நான் தான் நாரத சிகாமணி.
நாரத சிகாமணி.
ஆமா, தேவர்களுக்கு அடியான்,
எப்ப என்ன
தேவர்களுக்கு அடியான். ஐயோ, என்னை அடிக்கவோ
என்ன
வேண்டாம் அப்பா.
என்ன சொல்?
எந்த பொன்னான மேனியெல்லாம் வேண்டாம் அப்பா சூரனே,
எதற்காக வந்தாய்?
அடிக்கவும் வேண்டாம் அப்பா, அங்கமும் நோகுதப்பா. சூரனே சூரனே வேண்டாம் அப்பா, அங்கமெல்லாம் நோகிறது.
மதையனே,
ஐயோ, பொன்னான மேனியெல்லாம் புண்ணாக நோகுதப்பா. சூரனே சூரனே
என்னடா வினோதம் பேசுறா? என்னடா வினோதம் பேசுறா?
வேண்டாம் அப்பா. மதிகெட்ட தனத்தால் வீணாக நடந்து கொள்கிறாய். இதோ அடிக்க வேண்டாம் வேண்டாம் என்று கெஞ்சி பார்த்தேன், உன்னிடம் அழுது பார்த்தேன், வேலை நடப்பதாக தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் அடிக்கிறாய். பின் விளைவுகள் மிகவும் பலமாக இருக்க போகிறது. பார்த்து நடந்து கொள்.
நாரதா, தேவாதி தேவர்கள் சுருள் முக்கோடி தேவர்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
எப்படி? அப்படியா?
ஏனென்றால் தேவர்களுக்கும் எனக்கும் முன்பகை இருக்கின்றது.
ஆ சரி.
தேவர்கள் ஒருவருமாக சூரர்கள் ஒருவருமாக நின்று அமிர்தம் கடைகின்ற பொழுது அந்த தேவர்கள் எனக்கு அமிர்தத்தை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு மதுபானத்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ சரி. அப்படியா?
மது மங்கை மாமிசம் என்று சொல்லக்கூடிய மதுபானங்களை குடித்து அதை குடித்து சூரர்கள் ஒன்றுக்கொன்று அடித்துக் கொண்டு எத்தனையோ சூரர்கள் மடிந்து விட்டோம்.
ஆ ஆ ஆ அப்படியா?
இந்த தேவர்களுக்கு பயந்து கொண்டு சூழ்ச்சிக்கார தேவர்கள் சூழ்ச்சியாக கொன்று விடுவார்.
ஆ ஆ ஆ
அப்படி என்று நாட்டிலே இருந்து நாங்கள் காட்டிலே கானகத்தில் வாழ்ந்து வருகிறோம்.
சரி.
அப்படி இருக்கின்ற பொழுது தேவர் குலத்திலே சேர்ந்தவன் நீ நாராயணா நாராயணன் என்று வருகின்றாய்.
ஆ ஆமா. ஆஹா.
வந்த இடத்தில் என்னடா வினோதம் பேசுகிறாய்?
சூரா,
என்னை பார்த்து அடியே மதிசோரா என்று கேட்கின்றாயா?
இதோ
பெயரை சொல்வதற்கே நாவு கூசும்.
அப்படியா?
அப்படி இருக்கின்ற தருணத்திலே அடியே சூரா.
ஆஹா,
அப்படியா?
உன்னை பற்றி நீ சொல்லிவிட்டாய், என்னை பற்றி உனக்கு தெரியாது.
ஏ
நீ என்னை அடித்ததால் உன்னை நான் அடிக்கப் போவதில்லை, உன்னை நான் திட்டப் போவதில்லை, வஞ்சகம் வார்த்தைகள் சொல்ல போவது கிடையாது.
ஏ ஏ ஏ ஏ
இந்த நாரதனை பற்றி சொல்கிறேன் கேள்.
என்னடா?
நாரதன் வருகிறான் என்றால் தெய்வலோகமாக இருந்தாலும் சரி, பூலோகமாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் என்னை கண்டு கிடு கிடுவென அஞ்சு நடுங்க வேண்டும்.
ஏ
ஏனென்றால் அப்படியா?
அந்த தேவ பூச்சிகள். ஆ
என்னை பற்றி தெரியாது உனக்கு.
ஆ
இதோ ஆண் என்ற அகங்காரத்திலே இந்த அடியனை அடித்து விட்டாய் அல்லவா, அனுபவிக்க போகிறாய் நீ.
ஏ என்னடா அனுபவிக்க போகின்றேன் நான்?
ஆண் என்ற அகங்காரம் தானே உனக்கு.
ஏ
ஆணாக இருக்கக்கூடிய தைரியத்தால் இந்த நாரதனை அடித்து விட்டாய்.
ஏ ஏ
இப்போது தருகிறேன் பார் உனக்கு சாபம்.
என்ன குடிக்க போகின்றாய்?
உனது பாறை போன்ற தேகம் மெலிந்து மென்மையாக காணப்படுவாய். உனது அகோர முடிகள்.
போடா போடா பொடி பையனே, நீ குடிக்கின்ற சாபம் என்னை என்னடா செய்ய முடியும்?
அப்படியா? வாளாயுதம் ஏந்தக்கூடிய கைகளால் நீ வளையல் சூடக்கனவாய். இதோ ஆணாக இருக்கக்கூடிய நீ ஒரு பெண்ணாக மாறுவாய். பிடி எனது சாபம்.
ஐயோ!